الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل المسلم على المسلم حرام ماله وعرضه ودمه، حسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். ஸலாத்தும் சலாமும் நம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கும் நம்ம அனைவரின் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்களித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இஸ்லாம் என்னும் தூய மார்க்கம் மனித வாழ்வின் எல்லா விஷயங்களிலும் வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சமூகத்தில் ஒருவருக்கொருவர் எவ்வாறு பழகிக்கொள்ள வேண்டும், ஒருவர் இன்னொருவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் அது தெளிவாக கூறத் தவறவில்லை. அந்த வகையிலே ஒருவரையொருவர் பரிகாசம் செய்து சங்கடப்படுத்துவதை முற்றிலுமாக கண்டிக்கிறது இஸ்லாமிய மார்க்கம்.
ஒருவர் இன்னொருவரை சார்ந்திருக்கிற போது மற்றவர்கள் சங்கடப்படும் விதமாக எந்த வகையான நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக பரிகாசம் செய்து சங்கடப்படுத்துவதும் கூடாது என்பதை மார்க்கம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. சங்கடப்படுத்தும் விதத்திலே மற்றவர்களை பரிகாசம் செய்வது, கேலி செய்வது என்பது அறிவீனர்களுடைய செயல், அறிவில்லாதவர்களுடைய செயல் என்றும் குர்ஆன் ஷெரீப் கூறி காட்டுகிறது. சூரா அல் பக்ராவிலே ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடனான ஒரு நிகழ்ச்சியை அல்லாஹு தாலா கூறி காட்டுவான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகத்திலே மர்ம கொலை ஒன்று நடந்துவிட்டது. கொலை குற்றவாளி யார் என்று கண்டுபிடித்து தரும்படி அந்த மக்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் வந்து கோரிக்கை வைக்கிறார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ செய்து அல்லாஹுடைய புறத்திலிருந்து வஹியின் மூலம் அறிவிக்கப்பட்ட அந்த முறைப்படி மக்களை அழைத்து சொன்னார்கள். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தத்பஹு பகரா, கொலை குற்றவாளியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டுமானால் அதற்குரிய ஒரு வழி, நீங்கள் ஒரு பசுமாட்டை அறுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஏவுகிறான். அந்த மக்கள் யோசித்தார்கள், கொலை குற்றவாளியை கண்டுபிடித்து தாரும் என்று கேட்டால் இவர் பசுமாட்டை அறுக்கும்படி அல்லாஹ் சொன்னான் என்கிறாரே என்பதாக அவர்களுக்கு இந்த உத்தரவு பொருத்தமில்லாததாக தெரிந்தது. எனவே அவர்கள் என்ன கேட்டார்கள்? அத்தத்தஹிதுனா ஹுசுவா, மூசா எங்களை நீங்கள் கேலி பொருளாக கருதுகிறீரா என்று கேட்டார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், நான் சொல்வது ஒன்றும் தமாஷ் அல்ல, கேலி அல்ல, பரிகாசம் அல்ல, உண்மையிலேயே அல்லாஹ் சொன்னதைத்தான் சொல்கிறேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக என்ன சொல்கிறார்கள்? இறைவனுடைய தூதர்களாகிய நாங்கள், நபிமார்களாகிய நாங்கள் பரிகாசம் என்கிற மோசமான செயலை எல்லாம் செய்ய மாட்டோம். அது அறிவீனர்களுடைய செயல், அது அறிவற்றவர்கள் செய்யக்கூடிய செயல், அதை நான் எப்படி செய்வேன் என்று மறுக்கும் விதமாக அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலீன், அறிவற்றவனாக நான் ஆவதை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கூறினார்கள் என்கிற செய்தியை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் கூறி காட்டுவான். பிறகு என்ன நடந்தது என்பது விரிவான விஷயம். நமக்கு முழு சரித்திரத்தையும் இங்கே விளக்கி சொல்வது நோக்கமல்ல. இந்த நிகழ்ச்சியிலிருந்து ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன பதிலிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான்.
பரிகாசம் செய்வது என்பது அறிவற்றவர்களுடைய செயல். அதை அல்லாஹுடைய தூதராக இருக்கிற நான் எப்படி செய்வேன்? எனவே நான் உண்மையாகத்தான் சொல்கிறேன், நீங்கள் பசுமாட்டை அறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இப்படி நாம் சிந்தித்து பார்க்கிற போது பரிகாசம் செய்வது என்பது அறிவற்றவர்களுடைய செயல் என்பது மட்டுமல்ல, அது பாவங்களிலே பெரும் பாவம் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராமுன். ஒவ்வொரு முஸ்லிமும் மற்ற முஸ்லிம்களுடைய உயிர், பொருள், மானம் ஆகியவற்றில் பங்கம் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டிய பொறுப்புள்ளவன். ஹராமுன் மாலுஹு வ இர்துஹு வ தமுஹு. ஒவ்வொரு முஸ்லிமும் இன்னொரு முஸ்லிமுடைய பொருளுக்கோ அவனுடைய கௌரவத்துக்கோ அவனுடைய இரத்தத்துக்கோ எந்த வகையான குறையையும் ஏற்படுத்துவது அனுமதி இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொன்னார்கள், ஹஸ்பும் ரிஇம் மின ஷர்ரி அன் யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம். ஒரு மனிதன் மோசமானவன், தீயவன் என்பதற்கு பிறரை குறைத்து மதிப்பிடக்கூடிய பழக்கமே சான்றாகும். ஒரு மனிதன் மற்றவர்களை குறைத்து மதிப்பிடுகிறான், மற்றவர்களை கேவலமாக நினைக்கிறான் என்றால் அந்த ஒன்று போதும் இவன் தீயவன் என்பதற்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், மற்றவர்களை குறைத்து மதிப்பிடுவதும் அவனுடைய கௌரவத்திற்கும் அவனுடைய தன்மானத்துக்கும் குந்தகம் ஏற்படும் விதத்திலே பரிகாசம் செய்வது, கேலி கிண்டல் செய்வது, அவனை அவமதிப்பது என்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்பது இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இன்னொரு ஹதீஸிலே தெள்ள தெளிவாக வந்திருக்கிறது, இன்னமின் அக்பரில் கபாயிரி இஸ்திதாலத்தல் மர்இ ஃபி இர்தி ரஜுலின் முஸ்லிமின் பிகைரி ஹக். ஒரு முஸ்லிமுடைய கண்ணியத்தை வரம்பு மீறி கெடுப்பது என்பது மிக பெரும் பாவங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு முஸ்லிம் தன்னை அவமானப்படுத்தி விட்டான், அதே அளவுக்கு அவனை அவமானப்படுத்தும் விதமாக நடந்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது, அது நியாயம். அந்த நியாயம் தவறி ஒருவன் இன்னொரு முஸ்லிமை மானபங்கப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் பெரும் பாவம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே இப்படி வருகிறது, இன்ன மின் அர்பர் ரிபா அல் இஸ்திதாலத ஃபீ இர்தில் முஸ்லிமி பிகைரி ஹக்கின். தன் முஸ்லிம் சகோதரரின் கண்ணியத்தை நியாயமின்றி குறைப்பது என்பது மிக தீய வட்டி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
மனிதன் வட்டி வாங்குவது கொடுப்பது ரெண்டுமே, வட்டிக்கு கொடுப்பதும் வாங்குவதும் பாவம், அது தீய செயல் என்று இருக்கிறது. காரணம், வட்டி பெறுவதன் மூலமாக இன்னொரு முஸ்லிமுடைய பொருளிலே சேதம் ஏற்படுகிறது, குறைவு ஏற்படுகிறது. ஆனால் ஒரு மனிதனுடைய பொருளில் சேதத்தை ஏற்படுத்துவதை விட ஒரு மனிதனுடைய கண்ணியத்துக்கும் அவனுடைய கௌரவத்துக்கும் சேதத்தை பங்கத்தை உண்டாக்குவது என்பது பெரும் குற்றம் என்பதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், ஒரு மனிதனிடம் ஏற்படுகின்ற வட்டிகளிலேயே மிக தீய வட்டி என்னவென்றால் தன்னுடைய சகோதர முஸ்லிமுடைய கௌரவத்துக்கும் கண்ணியத்திற்கும் இழுக்கு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பொதுவாக உபதேசம் செய்தார்கள் என்பது மட்டுமல்ல, தன் அருகிலே, தனக்கு முன்னிலையிலே, தனக்கு தெரியும் விதத்திலே யாராவது பிறரை கேலி செய்தால், பரிகாசம் செய்தால் அதை உடனுக்குடனே கண்டித்துள்ளார்கள். தன்னுடைய அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மனைவிமார்களிலேயே மிகவும் பிரியத்துக்குரியவர்கள். ஆனாலும் கூட அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு மனைவியான சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்து, சஃபியா அவர்களிடம் உங்களுக்கு இன்னென்ன மாதிரி இருப்பதே போதும் என்று சொன்னார்கள். அதாவது அவர்கள் குள்ளமாக குட்டச்சியாக இருப்பது பற்றி குறை கூறுகிறார்கள், பரிகாசம் செய்கிறார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே கண்டித்தார்கள். ஆயிஷா, நீ சர்வசாதாரணமாக இன்னொரு பெண்ணை பற்றி குறை பேசியிருக்கிறாய், இது பற்றி நீ இது ஒரு சாதாரணமான விஷயம்தானே என்று கருதுகிறாயா? நீ பேசிய இந்த வார்த்தையினுடைய விபரீதம், இந்த வார்த்தையினுடைய பாவம் எந்த அளவுக்கு மிக பெரியது என்றால், இதற்கு ஒரு நிறம் இருந்து அதை கடலில் கலந்து விட்டால் கடல் தண்ணீரையும் இது மிகைத்துவிடும். அதாவது இந்த பாவத்தினுடைய விபரீதத்தை புரிய வைப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், நீ பேசிய இந்த வார்த்தையை கடலில் கலக்கப்படுமானால் கடல் தண்ணீரையும் இது மிகைத்துவிடும். அந்த அளவுக்கு மகா பாதகமான வார்த்தையை நீ பயன்படுத்தி இருக்கிறீர் என்று சொன்னார்கள். ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய உடல் அமைப்பிலேயே குள்ளமானவர்கள். அவர்களுடைய கால் இரண்டும் சிறுத்திருக்கும், சூம்பி போயிருக்கும். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஸ்வாக்கு மரத்திலே மிஸ்வாக்கு குச்சியை ஒடித்து தருவதற்காக வேண்டி முயற்சிக்கிறார்கள்.
காற்று அதிகமாக வீசுகிறது. அவர்களுடைய கால் சிறுத்து போயிருந்த காரணத்தினாலே அந்த காற்று வேகமாக வீசக்கூடிய அந்த சமயத்தில் தடுமாறுகிறார்கள். அவர்களுடைய கால் சிறுத்து இருப்பதையும் அவர்கள் அந்த மிஸ்வாக்கு குச்சியை ஒடிப்பதற்காக வேண்டி முயன்று கொண்டு அவர்கள் தடுமாறுவதை பார்த்த சில சஹாபாக்கள், தோழர்கள் சிரித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்ம தல்ஹகூன், எதனால் சிரிக்கிறீர்கள் என்று தோழர்களிடத்தில் கேட்டார்கள். யா நபி அல்லாஹ் மின் திக்கத்தி சாக்கைஹி, அவருடைய இரு பாதங்களும் சிரித்து போயிருப்பதை பார்த்து எங்களுக்கு சிரிப்பு வந்து விட்டது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருடைய உடல் நிலை, அவருடைய உருவ அமைப்பு, அவருடைய நிறம், அல்லது அவர் குண்டாக இருப்பது, ஒல்லியாக இருப்பது, ஏதாவது ஒரு உறுப்பு ஊனமாக இருப்பது, இது பற்றியெல்லாம் பரிகாசம் செய்பவர்கள், அதற்காக வேண்டியெல்லாம் கேலி கிண்டல் செய்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய உடல் நிலையை பார்த்து நீங்கள் பரிகாசம் செய்து சிரிக்கிறீர்களா? வல்லதி நஃப்ஸி பியதிஹி லஹுமா அஸ்கலு ஃபில் மீசானி மின் உஹுத். என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவருடைய இரு பாதங்களும் உங்களுடைய பார்வையிலே சிறுத்ததாக தெரியலாம், உங்களுடைய பார்வையிலே அது மதிப்பு குறைவானதாக தெரியலாம். ஆனால் நன்மைகள் நிற்கப்படும் அந்த தராசிலே அவருடைய இந்த இரு பாதங்களும் உஹது மலையை விட எடை அதிகமானது. அதாவது அவருடைய நடத்தை, அவருக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கிற அந்தஸ்து, அவரிடத்தில் இருக்கின்ற தக்குவாவுடன் கூடிய வாழ்க்கை, இதன் மூலமாக அவர் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்துக்குரியவர். அவருடைய வெளிரங்க தோற்றத்தை, அவருடைய உடல் அமைப்பை பார்த்து நீங்கள் குறைத்து மதிப்பிடுவதோ பரிகாசம் செய்வதோ முறையற்ற செயல் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். நபி கொண்டு வந்த மார்க்கத்தை பரிகாசம் செய்வதும் கூட இந்த கண்டனத்துக்குள் அடங்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போருக்கு சென்றிருந்த சமயத்திலே அவர்களுடைய ஒட்டகம் ஒன்று காணாமல் போய்விட்டது. காணாமல் போன ஒட்டகத்தை தோழர்கள் தேடிச் செல்கிறார்கள். அந்த பயணத்திலே ஸைத் இப்னு லுசைத் என்கிற ஒரு நயவஞ்சகனும் இருக்கிறான். யூதனாக இருந்து தானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று வெளிப்படையாக சொல்லிக்கொண்ட ஒரு முனாஃபிக்கும் அந்த பயணத்திலே வந்திருக்கிறான். அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து தன்னிடத்தில் இருக்கிற இன்னொரு தோழரிடத்தில் இப்படி சொன்னானாம், யஸ்அமு முஹம்மதுன் அன்னஹு யஅதீஹி கபரு ஸமா. முஹம்மது சொல்லிக் கொண்டிருக்கிறார், வானிலிருந்து செய்திகள், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து செய்திகள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். வஹுவ லா யத்ரி ஐன நாகத்துஹு, ஆனால் அவருடைய ஒட்டகம் எங்கே இருக்கிறது என்பது கூட அவருக்கு தெரியவில்லையே.
வானளாவிய செய்திகளெல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து தனக்கு கிடைப்பதாக சொல்லக்கூடிய அவருக்கு தன்னுடைய காணாமல் போன ஒட்டகம் எங்கு இருக்கிறது என்பது கூட தெரியவில்லை. என்ன இது என்பதாக பரிகாசமாக பேசினார். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தகவல் தெரிந்த போது அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி லா அஅலமு இல்லா மா அல்லமனில்லாஹ், அல்லாஹு தாலா எனக்கு அறிவித்து கொடுத்தவைகளை தவிர வேற எதுவும் நான் அறிய மாட்டேன். நான் அல்லாஹுடைய தூதராக இருந்தாலும் மறைவான விஷயங்கள் எல்லாமே எனக்கு தெரியும் என்பதில்லை, எல்லா நேரத்திலும் தெரியும் என்பதும் இல்லை. அல்லாஹு தாலா எனக்கு அறிவித்து கொடுத்தவைகள் தான் எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து அந்த ஒட்டகம் எங்கே இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது என்பது உடனடியாக அறிவிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் எனக்கு இப்பொழுது அறிவித்து விட்டான், இதோ இந்த பள்ளத்தாக்கிலே இன்ன மரத்திலே அதனுடைய மூக்கண்ணாங்கயர் சிக்கிக்கொண்டு அந்த ஒட்டகம் நிற்கிறது, அங்கு சென்று அதை பிடித்து வாருங்கள் என்று தன்னுடைய தோழர்களுக்கு சொன்னார்கள். அதே போல பிடித்து வந்தார்கள். பரிகாசம் செய்த அந்த நயவஞ்சகருக்கு மூக்கருப்பாக இந்த செய்தி அமைந்தது என்றாலும் கூட தீனை கொண்டு வந்த நபியை பரிகாசம் செய்வதை கண்டித்தார்கள் என்பது இங்கிருந்து தெரிகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, பிற மனிதனை பரிகாசம் செய்வதனால் இந்த உலகத்தில் கூட தண்டனை கிடைக்கும். அந்த தண்டனை என்பது அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியங்களை இழக்க செய்யக்கூடிய அபாயகரமானதாக கூட அமைந்து விடலாம் என்பதை சில நிகழ்வுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஹசரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய தோழரோடு ஒரு பகுதியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலே ஒரு திருடன் வழிப்பறி கொள்ளை 40 வருடங்களாக வழிப்பறி கொள்ளை செயலிலே ஈடுபட்டிருந்த ஒரு திருடன் அங்கே நிற்கிறான். அவன் பார்க்கிறான், ஈசா அவர்கள் அல்லாஹுடைய நபி, அவரோடு உற்ற நட்பு கொண்டிருக்கிற ஒரு வணக்கசாலி அவர்களுடன் இருக்கிறார். நாமும் அவர்களோடு சவகாசம் வைத்துக் கொண்டால் புண்ணியம் பெறலாம், அல்லாஹுடைய கிருபைக்குரியவனாக ஆகலாம் என்று அவராக மனம் திருந்தி இந்த ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களோடு செல்லக்கூடிய அந்த தோழரை பின்தொடர்ந்து செல்கிறார். அவ்வாறு செல்கிற போது அந்த திருடனுடைய மனதோ மற்றவர்களை பற்றி மதிப்பு கொண்டதாக இருந்தது. அல்லாஹுடைய தூதராயிற்றே அவர், அவரோடு சவகாசத்தை கொண்டிருக்கிற வணக்கசாலியாக இவர் இருக்கிறார் என்று இரண்டு நபரை பற்றியும் மரியாதையை மனதில் கொண்டிருந்தார். இவர்களோடு நான் சென்று தங்கியிருந்தால், இவர்களோடு மூன்றாவது ஒரு ஆளாக நான் சேர்ந்திருந்தால் அதன் மூலமாக எனக்கும் மதிப்பு கிடைக்கும், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி கிடைக்கும் என்பதாக அவர் மனம் திருந்தி அவர்களோடு செல்ல ஆரம்பித்தார். ஆனால் அந்த ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட செல்கிற அந்த நண்பர் இருக்கிறாரே, அவர் தன்னுடைய மனதிலே வருகின்ற இவரை பற்றி குறைத்து மதிப்பிட்டார். இவர் எதுக்கு என் கூட வரணும், இவர் என் பக்கத்தில் வர வேண்டியவரே அல்லவே, இவருக்கு அந்த தகுதியே இல்லையே என்பதாகவெல்லாம் தன்னுடைய மனதிலே நினைத்து கொண்டு அவருக்கு அருகிலே செல்லாமல் அவர் தன்னை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு இணைத்து கொண்டார். இப்படியே அந்த திருடன் பின்னால் சென்று கொண்டிருக்கிற சமயத்தில் அல்லாஹு தாலா ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வஹியின் மூலம் ஒரு அறிவிப்பை செய்கிறான். என்ன அறிவிப்பு செய்கிறான்? உன் கூட வந்து கொண்டிருக்கிற ரெண்டு நபர்கள், அந்த இரண்டு நபர்களிடத்திலும் நீங்கள் சொல்லிவிடுங்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்நாளிலே இதுவரை செய்த அமல்களெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன, இதுவரை செய்த அமல்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேருமே புதிதாக அமலை துவக்குங்கள் என்று சொல்ல வேண்டும் என்பதாக அல்லாஹ் உத்தரவிட்டான். அதாவது நபியினுடைய நெருக்கத்தை பெற்ற அந்த தோழர் நிறைய வணக்கசாலியாக வணக்கங்களில் ஈடுபட்ட நன்மையை பெற்றவராக இருந்தாலும் கூட பிறரை பற்றி குறைத்து மதிப்பிட்டார் என்பதனாலே இதுவரையிலும் அவர் செய்த அமல்களெல்லாம் பாழாகிவிட்டது. அதே சமயம் மற்றவர்களை பற்றிய கண்ணியமும் மரியாதையும் மனதில் கொண்டிருந்த காரணத்தினாலே அந்த திருடனுடைய குற்ற செயல்களை எல்லாம் அல்லாஹு தாலா தன்னுடைய கருணையினால் மன்னித்து, இனிமேல் நீ புதிதாக செயல்களை துவக்கு, அதுதான் உன்னுடைய அமல்களிலே அமால் நாமா என்னும் பட்டோலைகளிலே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டது. இது பாவச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு துணிச்சலை ஏற்படுத்துவதற்காக சொல்லப்படுகிற செய்தி அல்ல. மாறாக எவ்வளவுதான் நான் நன்மையில் ஈடுபட்டாலும் கூட நாம் நன்மை செய்கிறோம் என்பதற்காக மற்றவர்களை பற்றி குறைத்து மதிப்பிடுவது தகுதி அல்ல. அது சில நேரங்களிலே பல விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதிலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இதே போல மறுமையிலும் கூட தண்டனை ஏற்பட்டுவிடும். பரிகாசம் செய்வதனால் மறுமையில் ஏற்படக்கூடிய தண்டனையையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னல் முஸ்தஹஸீன பின்னாஸ், மக்களை பரிகாசம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, யுஃப்தஹு லி அஹதிஹிம் பாபும் ஃபில் ஜன்னா, அவர்களில் ஒருவருக்கு சொர்க்கத்தினுடைய வாசல் திறந்து காண்பிக்கப்படும். ஃபயுகாலு லஹு ஹலும்ம ஹலும்ம, வாரும், சொர்க்கத்தை நோக்கி வாரும் என்று அழைப்பு கொடுக்கப்படும். இந்த உலகத்திலே பிற மனிதனை பரிகாசம் செய்து கேலி செய்து வாழ்ந்த மனிதன் மறுமையிலும் பரிகாசத்துக்குள்ளாக்கப்படுகிறான். எப்படி என்றால், அவனை நோக்கி சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து வைத்துக் கொண்டு வாங்க, சொர்க்கத்திற்குள் போகலாம் வாங்க என்று அழைக்கப்படும். அவன் அருகில் நெருங்கி வருகிற போது சொர்க்கத்தினுடைய கதவு இழுத்து மூடப்படும், ஏமாந்து போவான். இதுபோல் அவனுக்கு பல்வேறு தடவைகள் இது போன்ற ஏமாற்றம் நடைபெறும். கடைசியாக அவன் நிராசையாகி விடுவான். நமக்கு இந்த சொர்க்கத்தில் இடமில்லை என்று அவன் கூப்பிட்டாலும் கூட வர மறுப்பான். அப்படிப்பட்ட நிலை ஏற்படுகிற அளவுக்கு அவன் ஏமாற்றப்படுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, மற்றவர்களை பரிகாசம் செய்யும் பழக்கம் எதனால் வருகிறது என்றால், பிறரை குறைத்து மதிப்பிடுவதும் தன்னை பெரிதாக கருதுவதும் பரிகாசம் என்ற அந்த குற்றத்திற்கு வழிவகுத்து விடுகிறது. எனவேதான் பிறரை குறைத்து மதிப்பிடுவதிலிருந்து விலகி இருக்கும்படி மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரன் மின்ஹும். விசுவாசிகளே, எந்த ஆண்களும் மற்ற எந்த ஆண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். அவர்கள், அதாவது பரிகாசத்துக்குள்ளாக்கப்படுகிற அவர்கள், அல்லாஹ்வினிடத்திலே பரிகாசம் செய்யக்கூடிய இவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம், சிறப்பானவர்களாக இருக்கலாம். அவ்வாறே எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். பரிகாசம் செய்யக்கூடிய பெண்களை விட பரிகாசம் செய்யப்படுகின்ற பெண்கள் மேலானவர்களாக இருக்கலாம் என்ற ஒரு கருத்தினை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி, எப்பொழுதுமே நாம் மற்றவர்களை குறைத்து மதிப்பிடுவதுதான் அவர்களை பரிகாசம் செய்ய தூண்டுகிறது. எனவே நாம் மற்றவர்களை குறைத்து மதிப்பிடுவதை தவிர்த்து கொண்டாலே பரிகாசம் என்ற அந்த குற்றச் செயலில் இருந்தும் தவிர்த்து கொள்ளலாம் என்பது நமக்கு தெரிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள், லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிபிர். யாருடைய உள்ளத்தில் அணுவளவும் தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் அவருடைய மனதில் எழுகின்ற ஒரு ஐயத்தை, ஒரு சந்தேகத்தை கேட்கிறார். யா ரசூலல்லாஹ், தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தமது காலணி செருப்பு அழகாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறார். அதாவது தான் விரும்பக்கூடிய தரமான உடையையும் தரமான செருப்பையும் அணிகிறார். பிறருக்கு பந்தா காட்ட வேண்டும் என்ற நோக்கமெல்லாம் இல்லாமல் இப்படி அணிகின்ற ஒருவர் அது தற்பெருமையில் சேருமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான். எனவே இப்படி செய்வதனால் ஒருவர் தற்பெருமை உள்ளவர் என்று ஆகிவிடாது. தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான். மக்களை கேவலமாக கருதுவது என்பதுதான் உண்மையிலேயே தற்பெருமை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு குணத்திலிருந்து நம்மை விலகி இருக்கும்படி சொல்லுகிறான் என்பது மட்டுமல்ல, அவ்வாறு விலகி இருப்பதற்கான வழிகளையும் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே அதற்குரிய வழியை நமக்கு மிக எளிதாக சொல்லித் தருவார்கள். யார் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட வேண்டும் என்றும் சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட வேண்டும் என்று விரும்புவாரோ அவர் மரணிக்கிற போது அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அதாவது அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட நிலையிலே அவருக்கு மரணம் வர வேண்டும். மரணம் வரையிலும் ஈமானில் ஸ்திரமாக இருக்க வேண்டும். அதோடு மக்களிடத்தில் அவருடைய அணுகுமுறை தன்னிடத்தில் பிறர் அணுக வேண்டும் என்று எப்படி விரும்புகிறாரோ, எந்த முறையில் பிறர் நம்மை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அத்தகைய முறையில் மற்றவர்களிடத்தில் அவர் அணுக வேண்டும். இந்த நிலைகள் இருந்தால் அவர் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மஹ்மூதுல் கஸ்னவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், படைப்பினங்களில் யாரையுமே நீர் கேவலமாக குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஏனென்றால் நீ யாரை குறைத்து மதிப்பிடுகிறாயோ அவர் அல்லாஹுடைய வலியாக கூட இருக்கலாம். அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து மிக்க மனிதர் அவர் மறைவாகவே இருக்கிறார், அவர் பிரபல்யமானவராக இருப்பதில்லை. லைலத்துல் கத்ர் என்பது மற்ற இரவுகளிலிருந்து எப்படி மறைந்திருக்கிறதோ அதுபோல படைப்பினங்களிடமிருந்து அந்தஸ்து மிக்கவர்கள் மறைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று ஒரு கவிதை கூறுவார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட பாவங்களிலே பிறரை பரிகாசம் செய்வதும் கேலி செய்வதும் ஒன்று என்பதை நாம் மனதில் பதிய வைத்து அத்தகைய செயல்களிலிருந்து முற்றிலுமாக தவிர்ந்து வாழ்வோம். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவன் தடை செய்த பாவங்களிலிருந்து முற்றிலும் தவிர்ந்தவர்களாக, அவனுடைய உத்தரவுகளை மதித்து நடப்பவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.